இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் சி கம்பார்ட்மெண்ட். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னா, நார்மலாக நாங்கள் ஒரு பேக் வைக்கிற ட்ரே, மற்றது காலுக்கு ஒரு ஃபுட் ரெஸ்ட் ஒன்று இருக்குது, மற்றது லேப்டாப் இல்லாட்டி ஃபோன் அதுகள் எல்லாமே நாங்கள் இதில் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சொக்கெட் ஒன்று இருக்குது. சைட்டில் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் போடலாம். மற்றது இயர்ஃபோன் ஒன்று three point five mm jack அடித்தா இதில் ரேடியோ மாதிரி கேட்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டிவி ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதில் சும்மா இப்போ எங்களோட கவர்மெண்ட் அட்கள் மட்டும் தான் போய் கொண்டிருக்கோம். ஏதாவது இப்போ பஸ்ஸில் போய் படம் போடுறோம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இதுலேயே ஒரு டிவி, அதில் ஒரு டிவி, மற்றது அந்த welcome to railways ஒரு இது ஒன்று இருக்குது. இப்போ இதில் படம் ஒன்று போட்டு விட்டா வடிவாக போய் பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் இது சவுண்டும் இல்லை, சும்மா நார்மலாக அட்டுகள் போய் கொண்டு இருக்கும். இப்போ இந்த சீட்டில் என்னென்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம் சீட்டை. இப்படி இதில் இவ்விடத்துல ஒரு இது ஒன்று இருக்குது, அதை இழுத்தீங்கன்னா சீட் அட்ஜஸ்ட் ஆகிடும். அதை வச்சு சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்ன, இப்போ எந்த சைஸுக்கு வந்து இந்த அகலம் வந்து சிலது காணாமல் இருக்கும். இப்போ நார்மலாக மற்ற மற்ற செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா இது இருக்காது. இப்போ தேர்ட் கிளாஸ் புக்கிங்கில் இருக்கும், ஆனால் அதான் அது எடுத்து விடக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்போ செகண்ட் கிளாஸில் நார்மல், தேர்ட் கிளாஸ் நார்மல்னால் இது இருக்காது. அது ஒரு சீட் இருக்குமா, அதில் ரெண்டு மூணு பேர் இருக்கிற மாதிரி தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் சி கம்பார்ட்மெண்ட். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னா, நார்மலாக நாங்கள் ஒரு பேக் வைக்கிற ட்ரே, மற்றது காலுக்கு ஒரு ஃபுட் ரெஸ்ட் ஒன்று இருக்குது, மற்றது லேப்டாப் இல்லாட்டி ஃபோன் அதுகள் எல்லாமே நாங்கள் இதில் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சொக்கெட் ஒன்று இருக்குது. சைட்டில் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் போடலாம். மற்றது இயர்ஃபோன் ஒன்று three point five mm jack அடித்தா இதில் ரேடியோ மாதிரி கேட்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட். இது இந்த சீட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இப்போ இதுலேயும் நீங்கள் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது தூக்கலாம், ஆ இது தூக்கலாம். இது தூக்கினா தான் நல்லா. அது தூக்கினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் ஃபுல்லாக இருக்குது. அதோட ஆட்கள் கீழேயும் இருக்கிறாங்க. புக்கிங்காக நார்மலாக தெரியல இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கேன்டீன்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்விச், மற்றது ரொட்டி, பேஸ்டி, முட்டை ரோல்ஸ், மற்றது ப்ரோட்டீன்ஸ் ஐட்டம், பாப்கார்ன், தண்ணி, சோடா, அதில் எல்லாமே இங்கே வந்து நாங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த கேன்டீனில் பார்த்தீங்கன்னா தண்ணி நூற்றி எண்பது ரூபா, அடித்த விலை வந்து நூறுரூவா. இப்போ இதில் அந்த டோஸ்ட் பானும் கொஞ்சம் வாங்கினேன். டோஸ்ட் பான் ஒன்று நூறுரூவா. அப்போ ரெண்டுக்கு இருநூறு, இதுக்கு நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது ரூபா மொத்தமாக முடிஞ்சது.